நினைக்கிறத எப்படி அது குறை சொல்லணுமா இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த அதோட விடணும் இல்லை இவ்வளோ வெள்ளச்சே தான் திருவண்ணாமலை கடலூர் திண்டிவனம் கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ளச்சேதத்தில் மக்கள் இருக்கும்போது நேற்று வரைக்கும் பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கீங்க அதை பேச மாட்டீங்க அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறாரு அதை பாராட்டணும் இல்லை எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருக்கிறது குறை சொல்லிட்டு மன மனநோயாளிகளா அப்படி ஒன்றும் இல்லை

அதிகாரிகள் மத்தியில் ஒரு கருத்தகத்தை கொண்டு போகும்போது அது வந்து இப்படி எப்படி புரிஞ்சுக்கிறது நீங்க சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்க பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்திச்சு தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்று முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்சின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறார ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போனால் பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானா அங்கே பிரிவினைவாத இயக்கமாக இல்லையாண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிறது ஒரு அடிப்படை தகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவ தமிழன் நான் தமிழன் சொல்றது உனக்கு இவ்வளவு பிரிச்சாங்க எதுக்கு பிரிச்ச தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுறது தமிழ் சாவணி சொன்னேன் ஹிந்தி படிங்கிறது இந்தி சாவணிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேச ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவணி எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணி தானே இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணி தானே முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாகப்படக்கும் பிறந்திருந்தால் தமிழ் சாவணி சமங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டுந்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளோ இழிவாக பேசுறதுக்கு வழக்கெடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டி எத்தனை வருஷம் இருப்பா எத்தனை வருஷம் இருந்துருவேன் நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இல்லை இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானே தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் இங்கே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதில் எல்லாரும் பேசுனது வராமல் நீ பேசுறது மட்டும் வெளியில் வருதே இப்படி அந்த காணொளி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா

இது ஒண்ணு புதுசு இல்லையே எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கி இருக்கும் தானே புயல் இந்த ஓகி புயல் சொல்லுங்க இருநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்க செத்தோம் நான் இது கன்னியாகுமரி தத்தளிச்சு நிற்கும் போது நீங்க கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கல விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி மக்கள் போது நீங்கள் உதவலை தானே புயலில் நீங்கள் வந்தீங்கள போகி புயலுக்கு வந்து உதவுனீங்களா அதுக்குரிய இடர் கொடுத்து இடர் நிற்கிற நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துட போறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவு எடுக்கணும் நீங்கள் அவங்ககிட்ட நயந்து தர முடியாது வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி ஏது நிதி ஏது சொல்ல மத்திய அரசுன்னு ஒண்ணு இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி நாங்கள் கொடுக்குறது தானே மாநிலங்களின் நிதி தானே உங்கள் நிதி வேற உங்களுக்கு எதாவது காசு இருக்கா வருவாய்ப்பு இருக்கிறதுக்கு எதுவும் தொழில் வச்சுருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்கள் கட்டுற வரி நான் கற்ற வரி இவர் கற்ற வரி நீங்கள் நீட்டி இருக்கிற இந்த ஒளிவங்கிக்கும் ஒரு வரி இருக்குது நான் இந்த சட்டைக்கும் ஒரு வரி இருக்கு எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு தேச துரோகி ஆயிடுவேன் ஆன்டி இந்தியன் அப்பத்தா இந்தியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்கு பாருங்கள் இன்னைக்கு நான் பேசுகிறது அன்னைக்கே எங்கள் தாத்தா தெய்வ திருமணம் முத்திரமலிங்க துறை நீ ஊமையா இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச துரோகின்றாங்க அதானே இப்போ நடக்குது இது என் உரிமையா இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சுருங்க பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படி தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனீங்கல்ல அப்போ அதுக்கு இவங்க தான் தினம் போய் சந்திக்கிறாங்க பேசுகிறாங்கல்ல இத்தனை பேர் போனாங்க ஐயா நேரு போயிருக்கிறாரு எல்லாரும் போனாங்க ராஜ்நாத் சிங்கை சந்திச்சிருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதியமைச்சரெலாம் பார்த்துருக்காங்க அம்மையார் கனிமொழியெல்லாம் சந்திச்சிருக்காங்க என்ன பேசுனாங்க

அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்க கருத்து கேட்கும் போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில வந்துருச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்ப நாங்க தடுப்போம் ஆனா அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்ப நானும் அதான் சொல்றேன் எடுங்க பாப்போம் நீ எடுத்துருங்க நீ டங்ஸ்டன் சுரங்கத்தை நீ தொட்டு எடுத்துரு பாப்ப எனக்கு இந்த தேர்தல் நிற்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணில் இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிடக்கூடாது தான் என் பாட்டன் தூக்கில் தொங்கினான் தீரன் சின்னமலையிலேருந்து மருதுபாண்டியிலிருந்து எங்கள் பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் அதுக்கு தான் செக் எடுத்ததெல்லாம் தான் நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போறது நரிமணத்தில் இருந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வட்டி எடுத்துகிட்டு போகிறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்குது இங்கே தான் மீத்தேன் இருக்குது வேறு இடத்துல இல்லை கங் காவிரி படுகையில் இருக்குல்ல கங்கை படுகையிலையும் இருக்குல்ல இடம் அங்கே இந்தியாவில் வேறு எங்கேயும் மலை இல்லை என்கிட்ட தான் மலை இருக்குது அங்கே தான் நீற்று நாய் செய்வேன் வேற எங்கேயும் நீற்று ஆய்வு எடுக்க பண்ண முடியாது ஏன்னா அப்பன்னு இல்லாத வீடு மாதிரி இல்லாத நாடாக தட்டுக்கிட்டு இருக்குது அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துறேன்

ஏற்கனவே அங்கே இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட விலை மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு வச்சிருக்கேன் வெரி நான் சேலத்துணியை கட்டிச்சு முல்ல அப்படி கொதறி போட்டிருக்கேன் என் நிலத்தை வாங்கல ஒரு தடவை என்னோட வாகனத்தில் பயண மண்கள் ரெண்டு கரையில எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க என் மலையை தாயின் மார அறுத்து விற்கிறவனை உலகத்தில் நீங்க பார்த்துருக்கீங்களா தாயின் மார அறுத்து விக்கிறவன இங்கதான் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அங்க இப்படி இருக்குது கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் க்ரஸர் வச்சிருக்கோம் நாங்கள்லாம் க இது இது கல்குவாரி டண்டர் எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க குவாரி அதிபர்கள் இங்கே தான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது இங்கே தான் சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சுருக்காரு இல்லை பினராயி விஜயன் வச்சுருக்காரு இல்லை அம்மா மம்தா பானர்ஜி வச்சுருக்காங்களா இல்லை சொல்லுங்கள் யார் வச்சிருக்கா இங்கே தான் இருக்குது ஒரு பக்கம் மிடாஸ் இருக்குது இங்கே சொல்ல முடியாத ஆலைகளுக்கு சாராய ஆலை இருக்குது தென் மாநிலங்கள் எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்லை கல் மது பீர் பிராண்டி விஸ்கி ரம் ஜின்னெல்லாம் தீர்த்தம் கோயில்ல கொடுக்குறாங்களே புனித நீர் அது கேட்டால் முதல் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேட்குறேன் போதையை பயன்படுத்தாதீங்க விற்கிறாள் யாரு விற்கிறாள் யாரு இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு இதுக்கு ஒரு வேற ஏதாவது இருக்கா கேள்வி

பாரபட்சமா உங்க கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டா அது நல்லவர் இல்லன்னா இல்லை என்ன கேட்டா அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்தது மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்லை அவசியம் இல்லை வேற இறைச்சி கொடுப்பாங்க மாட்டு இறைச்சி தடை பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க முதல்ல இந்த பைத்தகாரங்கிட்ட கேக்குறேன் நீ யாரு முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிடலாம் முடிவு செய்ய அடிப்படை அறிவு நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு இல்லாமல் என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதி உங்களால் தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்க சாமி கோயில் சாமி நீங்க அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி இந்த சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட அப்ப நீ நான் என்ன கறியும் திம்ப பன்னிக்கிரு திம்பு பாம்பு கருதி திம்பு மாட்டு கறி திம்பு ஆட்டு கருதி பூனை கருதி எதை திம்ப என் பசி உனக்கென்ன உனக்கென்ன உனக்கு என்ன தேவை போய் நாய்க்கிறிதி உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை அதுக்குதான் நான் போராடி சுதந்திரம் பட்டிருக்கேன் நீ அதை திங்காத இத திங்காத வேற நீ வெள்ள புண்ணு தீங்கமாட்ட நீ வெங்காயம் திங்க மாட்ட நான் அதான் கேக்குறேனா

ஊரானுக்கு கூட்டி விடுதா வந்து என்ன கொண்டு புரியல இதா உங்க தர்மமா தர்மமா இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ற நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீ கறியை விக்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்யற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமிய கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்ச கிறித்தவ இஸ்லாமியம் கொடுக்குற காசி நிக்குது கறி நாங்குதுன்னா உனக்கு கசக்குதா சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி செய்ய முதல்ல எவன் நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேல அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்யறீங்க எதுக்கு நீ மாட்டுக்கு ஏற்றுமதி செய்யற ட்ரெடிஷன் மீட்டு அதுக்கு பேரு கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறாங்க அதை தடை செய்யறது இதை தடை செய்யறது அதே போல ஐடிபிஎல் இந்த குழாய் எண்ணெய் குழாய் சொல்லுங்க அதெல்லாம் முப்பது வருஷத்துக்குல நாங்கள் அந்த குழாயை எடுத்து புரட்டி போட்டு எல்லாம் வழக்கு வாங்கி இன்னும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அது உங்களுக்கு தெரியும் கேரளாவிலிருந்து இங்கே வரும்போது அது சாலை நெடுஞ்சாலை வழியே வருது இங்கிருந்து அது கோவாவுக்கு போகும்போது அது சாலை நெடுஞ்சாலியை வழியே போகுது அது மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோம் நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்றோம் அன்னைக்கு வந்து நீங்கள் எங்கள் நிலத்துக்குள்ளே போட்டுட்டீங்க கேட்டால் அங்கெல்லாம் அது வந்து மேடும் பள்ளமாக இருக்கு இங்க சமதளமாக இருக்குன்னு என் நிலம் சமதளமாக இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா சொல்லுங்க அதுதான் பிரச்சனையா நீ அங்கேருந்து நெடுஞ்சாலை வெளியே கொண்டு வந்தீங்களா அப்படியே கொண்டு போயிருந்தான்னு கேட்டால் சொல்லு நீ விளை நிலத்துக்குள்ளே நீ கொண்டு போற இங்கே கீழே எரிவாய் போகுது மேலே உயர் அழுத்தம் மின்கோபுரம் போகுது நான் என்னன்னு விவசாயம் பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்போ இது வந்து நீ பதிச்சிருப்பாப்பம் நீ பதிச்சிரு பேர் பேசிட்டு நேரம் இல்லை நீ பதி அப்புறம்